நண்பர்களே, இது என்னுடைய கண்டெய்னர் லெஃப்ட் ரியர் டயரு, புரியுதா? இந்தியா டயரு மெச்சலின்னு 2,88,358 km இதை ஓட்டி காட்டியிருக்கேன். இப்போ இதை கலட்ட காரணம் என்னென்னா, பட்டன் தேஞ்சு போச்சு. ரெண்டாவது பயங்கரமான சூடு டைமு, என்ன வேணாலும் நடக்கலாம். வெடிக்காது, வெடித்தால் எல்லாம் போச்சு, மெர்க்காடு போச்சு, லைட்டு போச்சு, எல்லாம் போயிடும். அதனால பிஃபோராக கம்பெனிக்கு சொன்னேன். நைட்டு ஒரு 9 மணிக்கு மெசேஜ் பண்ணாங்க. 9:15க்கெல்லாம் பாஸ் ஆகி 9:30க்கெல்லாம் டயரை தூக்கிட்டு வந்துட்டேன். லோடிங்கு நடந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ நைட்டு 12:30 மணி டயரை நாங்கள் கழட்டி மாட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்கள், இது ஆட்டோமேட்டிக் மிஷின் கழட்டுறது வந்து ரிப்பேர் ஆகி போச்சு. அவங்களுக்கு ரொம்ப ஒர்க்கு. அவங்க எமானிக்காரங்க தான், நம்ம கம்பெனி கான்ட்ராக்ட் நல்லவங்க, புரியுதா? ரொம்ப அன்பாக பேசுவாங்க நம்மள்கிட்ட. ரெண்டாவது இங்கே பாருங்கள், மேட் இன் இந்தியா. இப்போ நம்ம கழட்டின டயரு மிச்சலின், நல்லா பார்த்துக்கிறோங்க, சரியா? மேட் இன் இந்தியா நம்ம இப்போ கழட்டினது. இதனுடைய பட்டனை மேலே பாருங்கள். இதுக்கு மேலே இதே குளிர் டைமாக இருந்தால் இந்த டயரை நான் 3 லட்சம் நான் ஓட்டி காட்டியிருப்பேன். ஏன்னா அப்போலோ டயரெல்லாம் 3,20,000 நான் ஓட்டி ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் கம்பெனியில். நல்லா பாருங்கள், இந்த பட்டன் இவ்வளோ வந்துருச்சு. இதுக்கு மேலே இன்னும் 10,000 20,000 ஓடும். ஆனாலும் நமக்கு இது சரியில்லை, பயங்கர சூடு, எது வேணாலும் ஆகும். அதனால் இந்த டயரை உடனே மாற்றுங்கன்னு உடனே மாற்றி கொடுத்துட்டாங்க, புரியுதா? அதை எடுத்து நம்ம மாட்டிட்டோம். இனிமேல் இந்த கிலோமீட்டர் என்னவோ இதுலேருந்து தான் இனிமேல் இதுக்கு கணக்கு. இது இப்போ சைனா டயரு போட்டிருக்கு. அது என்ன டயருங்கிறது சொல்கிறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். இப்போ நம்ம வண்டி கண்டெய்னரில் ஃபிட்டிங் பண்ணுறாங்க, மாட்டுறாங்க, புரியுதா? இதை மாட்டிட்டு வண்டி எடுத்து நேராக ஜித்தா போயிட வேண்டிதான். இது சைனா வந்து அதிகமாக ஓடாது. என்னன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இதுதாங்க அந்த சைனா டயர் இப்போ நாங்கள் போட்டிருக்கோம். கோல்டன் என்ன பேர், கோல்டன் க்ரௌன், பார்த்துக்கிறோங்க. இதுதான். எந்த டயரை போட்டாலும் சரிங்க. இவ்வளோ காலமாக நான் தொழில் ரீதியாக பேசுகிறேன், நான் இந்தியன்ட்டு பேசலை, தொழில் ரீதியாக பேசுகிறேன். இந்தியா டயரை கொடுத்த கிலோமீட்டரு போலண்டு மெச்சலின் கொடுத்துருக்கு, இந்தியா மெச்சலின் கொடுத்துருக்கு, அப்போலோ கொடுத்துருக்கு. 3,20,000 ஓட்டிருக்கேன். வேறு எந்த கம்பெனி யாராவது சேலஞ்சு டயர்காரன் பண்ணாங்கன்னா என் வண்டியில் மாட்டி விட சொல்லுங்கள், நான் அவங்களுக்கு ஓட்டி கிலோமீட்டரை கொடுக்குறேன். இது வரைக்கும் நான் பார்த்ததில் நம்ம இந்தியா டயர் தான் அதிகமாக நான் கொடுத்துருக்குறேங்க. இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இப்போ போட்டிருக்காங்க, நம்ம கிலோமீட்டரை கொடுத்துட்டோம், கம்ப்யூட்டரில் ஏற்றிருப்பாங்க. இனி 2.5 லட்சம் ஓடணும். சைடு கட்டு ஏதாவது ஆகி இரும்பில் அடித்து பிளாட்ஃபாரத்தில் போய் சைடில் கட்டாச்சுன்னா தான் கம்பெனி கேட்கும். சென்டரில் நைட் 2 மணி போகிற ஒரு இரும்பு கிடக்கு, டயருக்கு சென்டரில் அடித்து துண்டு துண்டாக போனால் கூட கம்பெனி கேட்காது. ஆனால் சைடை மட்டும் ரொம்ப கவர் பண்ணி திரும்புகிற இடம் பிளாட்ஃபாரம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகே, நன்றி.